கனடாவுக்கு செல்ல அதிகளவிலான தமிழர்கள் பிரயத்தனம் மேற்கொண்டு வரும் நிலையில் அதனை தமது வியாபார உத்தியாக மாற்றி பல தமிழர்கள் மோசடி செய்து வருகின்றனர். அவ்வாறு ஏமாற்றமடைந்த பல தமிழர்கள் வீதிகளில் அலையும் பரிதாப நிலையும் ஏற்பட்டுள்ளது. சமகாலத்தில் கனடாவுக்கு விசிட்ட விசா மூலமாக செல்லும் தமிழர்களின் எண்ணிக்கை பெருமளவில் குறைந்துள்ளது. எனினும் கடந்த வருடம் முதல் பெருந்தொகையான தமிழர்கள் விசாவுக்கு விண்ணப்பித்த போதும் இதுவரை அவர்களுக்கு சாதகமான நிலை ஏற்படவில்லை. அதற்கு கனடாவில் உள்ள தமிழ் முகவர்கள் சிலரின் செயற்பாடும் காரணம் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு அறுபதுக்கும் மேற்பட்ட தமிழர்களால் பலர் ஏமாற்றப்பட்டு பெருந்தொகை பணத்தையும் இழந்துள்ளனர். இதன் காரணமாக கனடாவுக்கு சென்ற பல ஈழத்தமிழர்களும் செய்வது அறியாது தவித்து வருகின்றனர். இந்நிலையில் கனடாவில் குடிவரவு தொடர்பான நடைமுறைகளை மேற்கொள்ள பல ஈழத்தமிழர்கள் பெருந்தொகை பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களை ஏமாற்றி வருகின்றனர். இந்நிலையில் இவ்வாறான செயற்பாடுகளுக்கு தமிழர்களை அதிகம் நம்புவதை விட வேறு நாட்டுக்காரர்களை நம்பி தமது பணிகளை செய்யலாம் என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். அகதி அந்தஸ்து கோரல் விசாவுக்கு விண்ணப்பிப்பது, மொழிபெயர்ப்பு செய்வது, ஆலோசனை பெறுவது என்று பல்வேறு வழிமுறைகளில் மோசடிகள் இடம்பெறுகின்றன. இலங்கையிலிருந்து சிறந்த எதிர்காலம் ஒன்றை ஏற்படுத்தும் நோக்கில் பெருந்தொகை பணத்தை செலவு செய்து கனடா வந்த போதும் எம் இனத்தை சேர்ந்தவர்களால் நாம் ஏமாற்றப்படுவது பெரும் வேதனையான விடயம் என்று பாதிக்கப்பட்ட பல தமிழர்கள் தெரிவித்துள்ளனர்.